செங்கொடி சங்கத்தின் ஆலோசகர். இன்றைக்கு நாங்க இந்த போராட்டத்தை ஒழுங்கு பண்ணி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், மலையகத்து தொழிலாளர்கள், தேயிலை ரப்பர் தோட்ட தொழிலாளர்களோட சகல தொழில் உரிமையும் இந்த முறைசாரா முறை கூடாக இழக்கப்பட போகிறார்கள். ஏற்கனவே இன்று பல தோட்டங்கள்ல துண்டுக்காணி என்று வேறு வேறு விதமான பெயர்களை கூறி இந்த முறைசாரா முறை வருகின்றது. அவர்களுடைய EPF, ETF, பிரசவ சகாய விடுமுறை அல்லது நட்ட ஈடுகள், விடுமுறைகள், பல தொழில் உரிமைகளும் இந்த முறையில் இல்லாமல் ஆக்கப்படுகின்றது. தொழிலாளர்களின் உரிமைகள் நசுக்கப்படுகின்றது. எனவே இன்றைய தினத்தில் தொழிலாளர்கள் நாங்கள் இந்த முறைசாரா முறைக்கு எதிரானவர்கள், எங்களுக்கு இந்த தொழில் பாதுகாப்பு மிகவும் முக்கியம் என்ற செய்தியை பெருந்தோட்டத்துறை கம்பெனிகளுக்கு எடுத்து கூறுவதற்காகவே இங்கு வந்திருக்கின்றார்கள். அத்தோடு இன்று தெனியாய பிரதேசத்தின் எங்களுடைய ஒரு வழக்கு கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு வருகின்றது. அந்த வழக்கும் இந்த முறைசாரா முறையை எதிர்த்த ஒரு வழக்காகும். மதுரட்ட பிளான்டேஷனுக்கு எதிரான ஒரு வழக்கு இன்று வருகின்றது. அந்த வழக்குக்கு நாங்கள் அதற்காக ஆட்சேபனை தெரிவித்து, அதாவது தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமையை இழக்க தயாரில்லை, அவர்களுடைய தொழில் பாதுகாப்பு மிக மிக முக்கியம், இந்த நாட்டின் வருமானம் இந்த தொழிலாளர்களின் முதுகெலும்பாக திகழ்ந்துள்ளது. எனவே இந்த தொழிலாளர்களுக்கு அடிக்கும் அடி, இவர்கள் வயிற்றுக்கு அடிக்கும் அடி, இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு அடிக்கும் அடியாகும். எனவே நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதை எதிர்த்த போராட்டமே இன்று இங்கு எல்லா பிரதேசத்தில் இருந்தும் எமது பெருந்தோட்ட தொழிலாளர்கள், தேயிலை ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள் வந்திருக்கின்றார்கள்.
தோழர்களுக்கும் நன்றி. ஏன்னு சொன்னா நம்ம பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தொழிலாளர்கள் இன்னைக்கு எங்க பிரச்சனைய யாராவது எங்களுக்காக போராடி வென்று கொடுப்பாங்களான்னு யோசிக்காம எங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்களே முன் வந்திருக்கிறோம். சரியா? எனக்கு தெரியும், இங்க எல்லா பக்கமும் தெனியாய பிரதேசத்துல இருந்து வந்திருக்காங்க. மஸ்கெலியா, ஹட்டன், அவிசாவல, கேகல்ல, கண்டி எல்லா பிரதேசத்துல இருந்தும் இங்க வந்திருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் அக்கறையோட வந்திருக்கிறீங்க. என்னத்துக்காக வந்திருக்கிறீங்க? எங்களுடைய உரிமைகளை யாரும் எங்களுக்கு தெரியாம சூறையாடிடக்கூடாது. அந்த நிலைமை இன்னைக்கு எங்களை ஏமாத்தி ஏமாத்தி எங்களை சுரண்டி, சரியா, எங்களோட வாழ்க்கையை இல்லாம ஆக்குற ஒரு நிலைமை தான் இங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வாழ்க்கையை இல்லாம ஆக்குற நிலைமைய நம்மளால மட்டும்தான் தடுத்து நிறுத்த இயலும், மற்ற யாராலையும் தடுத்து நிறுத்த இயலாது. ஏன்னா இது எங்க வாழ்க்கை. சரியா? எங்களை எப்படியெல்லாம் ஏமாத்த இயலுமோ, எங்களை எப்படியெல்லாம் அடிமைகளா வச்சிருக்க இயலுமோ அந்த அளவுக்கு எங்களை மடையர்கள்னு நினைச்சிட்டு இன்னைக்கு கம்பெனிகள் எங்களோட வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. எங்களோட தொழில்கள்ல பாதுகாப்பு இல்லாம இருக்கு. எங்களுக்கு EPF, ETF இல்லாம போகுது. எங்களுக்கு பிரசவ சகாய நிதி, இளம் பெண்கள், தாய்மார்கள் தோட்டத்துல இனி வேலை செய்ய முடியாத சூழல் வந்துரும். அதனால எங்களுக்கு தோட்டத்துல வேலை செய்யக்குள்ள ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் நட்டஈடுகள் இல்லாம போயிடும். இப்படி பல உரிமைகள் நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வென்றெடுத்த உரிமைகள் எல்லாத்தையும் இந்த போட் லீஃப் முறை அல்லது துண்டு காணி முறை அல்லது உற்பத்திக்கு ஏற்ற கொடுப்பனவுன்னு இப்ப புதுசா ஒண்ணு தொடங்கி இருக்காங்க. இந்த மாதிரி முறைகளுக்கூடாக எங்களுடைய தொழிலாளர்கள் உரிமைகளை சூறையாட செங்கொடி சங்கம் ஒரு நாளும் அனுமதிக்காது. எமது அங்கத்தவர்கள் தொழிலாளர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இன்றைக்கு இது வந்து ஒரு டோக்கன் போராட்டம் தான். நாங்க கொஞ்சம் பேர் வந்து எங்களோட நிலைப்பாட்டை காட்டுறதுக்கு இன்னைக்கு வந்தோம். இன்றைக்கு எங்களோட கோர்ட் கேஸ், தெனியாய கோர்ட் கேஸ் இன்னைக்கு வந்துச்சு, விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோர்ட் கேஸ்ல இன்னும் நிறைய எழுத்து மூலமான சமர்ப்பணங்கள் கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க.
ஜூன் மாத கடைசியில் எழுத்து மூலமான சமர்ப்பணங்கள் ரெண்டு பக்கத்திலையும் கொடுத்த பிறகு ஜூலை 3ஆம் திகதி எங்களோட கேஸ் முடிவுக்கு வர இருக்கு. விசாரணைக்கு எடுத்து அநேகமாக நாங்கள் நம்புகிறோம், அன்றைக்கே முடிவு ஒன்று எங்களுக்கு நல்ல முடிவாக கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அது கிடைக்கும் வரைக்கும் அந்த முடிவு தெனியாய தோட்டத்துக்கு மட்டுமாக இருந்தாலும் அதே முடிவு முழு இலங்கையிலும் உள்ள தொழிலாளர்களுக்கான, பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஒரு முடிவாக நாங்கள் எடுப்போம். அது வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நாங்கள் இப்போதைக்கு வைக்க மாட்டோம் என்று கூறி இன்றைய இந்த போராட்டத்தை இன்றைக்கு நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம்.
கைத்தட்ட வேண்டாம்.